சென்னையில் நடிகர் சங்க பொதுக்குழு நடைபெற்ற நடிகர் சங்க வளாகத்தில் இரு தரப்பினருக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. இதற்கிடையே சரத்குமார் மற்றும் ராதாரவியை நீக்க பொதுக்குழு கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. நடிகர் சங்கத்தின் 63வது பொதுக்குழு கூட்டம் சென்னை தீநகரில் உள்ள நடிகர் சங்க மைதானத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக நடிகர் சங்க நிர்வாகிகளான நாசர், விஷால், கார்த்தி, கருணாஸ் உள்ளிட்டோர் வந்திருந்தனர். மேலும் விக்ரம், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, நடிகைகள் சரோஜா தேவி, ரேவதி, அம்பிகா உள்ளிட்ட நடிகர் சங்க உறுப்பினர்கள் வந்திருந்தனர். இந்நிலையில் நடிகர் கருணாஸின் கார் கண்ணாடியை ஒருவர் உடைத்ததை அடுத்து திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. கார் கண்ணாடியை உடைத்த பாபு என்பவரை கருணாஸின் ஆதரவாளர்கள் தாக்க முயன்றனர். இதனை அடுத்து பாபுவை போலீசார் பாதுகாப்பாக வெளியேற்றி காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். இதனிடையே நடிகர் சங்க முன்னாள் உறுப்பினர்கள் 21 பேர் பொதுக்குழுவில் கலந்து கொள்ள முயன்றனர். அவர்களை உள்ளே செல்ல போலீசார் அனுமதி மறுத்ததை அடுத்து மீண்டும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் 21 பேரும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த மோதலால் நடிகர் சங்க வளாகம் அமைந்துள்ள பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கிடையே நடிகர் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டம் முறையாக நடைபெறவில்லை என்றும் சங்கத்தின் விதிப்படி கூட்டம் நடைபெறுவதற்கு 21 நாள் முன்பே இதுகுறித்த அறிவிப்பு வெளியிடப்படவில்லை என்றும் சங்கத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் ராதாரவி குற்றம் சாட்டியுள்ளார். பொதுக்குழு கூட்டம் பற்றி தமக்கு முறையாக தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்று நடிகர் சங்க உறுப்பினரான ராதிகாவும் குற்றம் சாட்டியுள்ளார்.